வணக்கம் உறவுகளே, நான் வினோஷன் அம்மா. அன்னைக்கு வினோஷன் ஹேண்ட் மோல்டிங் செய்ய போறார். ரெண்டு ஹையையும் ரெண்டு ஹையையும் சேர்த்து அதை வீடியோவா போட போறோம். ஓகே, வேற வினோ,
இன்றைக்கு நாங்கள் நான் அம்மா அம்மா நானும் வந்து சேர்ந்து ஒரு ஹேண்ட் மோல்டிங் செய்ய போகிறோம். அம்மா நானும் சேர்ந்து செய்ய போகிறோம். ஸோ அந்த வீடியோ தான் நீங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. முக்கியமாக இன்றைக்கு ஒரு விசேஷமான நாள் என்னென்னா, எங்களோட அம்மாவுக்கு இன்றைக்கு பிறந்த நாள். பிறந்த நாள் வாழ்த்துக்கள் அம்மா.
thank you.
எங்கள் அம்மா பிறந்த நாள் எல்லாருக்கும் எங்களோட அம்மாவுக்கு வந்து விஷ் பண்ணுங்க, பிறந்த நாள் வாழ்த்துக்களை சொல்லுங்க. சரியா? அப்போ எங்களோட கிளிக் ஷாட் டாட் உங்களுக்கு தெரியும், நாங்கள் ஒரு ஸ்டுடியோ வச்சுருக்கோம், ஆர்ட் ஸ்டுடியோ. என்ன மாதிரி ஒர்க் செய்கிறேன் நாங்கள் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். ஒரு வீடியோவில் ஹேண்ட் மோல்டிங் சம்மந்தமாக வீடியோக்கள் போட்டிருக்கிறேன், பார்க்காதாக்கள் போய் அதை பார்த்துக்கொள்ளலாம். அப்போ வந்து எங்களோட கஸ்டமர்ஸ் வந்து ஹேண்ட் மோல்டிங் வந்து பக்கெட்டாகன்ற வேலைம்மா.
ம்
அப்போ எப்படி இப்போ தூர இடத்துல இருக்கிறார்கள் வந்து எப்படி செய்கிறேன்னு வந்து சொல்லி தெரியாது. அப்போ கேட்குற என்ன மாதிரி செய்கிறேன்னு சொல்லி, அதுக்கு நான் வந்து டிக்டாக்ல ஒரு வீடியோ போட்டுருக்கிறேன் என்ன மாதிரி செய்கிறேன்னு சொல்லி. யூடியூப்லேயும் ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன் என்ன மாதிரி செய்கிறேன்னு.
போனத்தை போனத்தை
ஆ குஹான் மாமாவும் நானும் செஞ்ச அந்த வீடியோ செஞ்சிருக்கேன்.
அடுத்தது இது
இன்றைக்கு நானும் அம்மாவும் வந்து செய்ய போகிறோம். ஸோ அதை தான் நீங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தா சேனலை சொல்லுங்க, லைக் பண்ணி லைக் பண்ணி சொல்லுங்கம்மா,
லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. ஓகே,
லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சரியா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அதான் நீங்கள் கட் பண்ணு.
அப்போ ஆமாம், நீங்கள் பார்க்குற நீங்கள் தானே நான் செய்கிறதெல்லாம்.
ஓகே,
அப்போ என்ன மாதிரி செய்கிறது நீங்கள் சொல்லித்தாங்க பார்ப்போம். என்ன தேவை?
பவுடரை போட்டு அடியும்.
ஓட போட்டு அடிக்கட்டான், ஓட போட்டு ஆ வச்சிருங்க.
சரி, நீர் அடியும், நான் வச்சுக்கிறேன்.
எனக்கு கிட்ட பிடிக்கும் மைக்க கட்டுங்க, லைட் அடிக்க.
சரி, ஓகே. ஆ ஆ
அப்போ நான் வந்து பவுடர், மோல்டிங் பவுடரும் கேஸ்டிங் பவுடரும் இந்த பக்கெட்டும் அதோட ஒரு பெயிண்ட் ஒரு ப்ரஷ் வந்து கொடுக்கணும் நாங்கள் கிட்டா எயிட் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் தேவையான ஆட்கள் ஆர்டர் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். எப்படி செய்கிறேன்னு சொல்லி இன்றைக்கு வடிவாக முழுமையாக உங்களுக்கு விளக்கம் தரப்போகிறேன். வீடியோவை பார்த்து பழகிக்கொள்ளுங்க. தூரத்தில் இருக்கிற ஆட்கள் நீங்களே செஞ்சு கொள்ளலாம். முதலாவது வந்து மோல்டிங் பவுடர் போட்டு மிக்ஸ் பண்ண போகிறோம். கொஞ்சம் கிட்ட வர தண்ணி வந்து லெவல் வந்து இந்த லெவலுக்கு எடுக்கணும். பக்கெட்லேருந்து ஒரு ஒரு இன்ச்சோ ரெண்டு இன்ச் விட்டுட்டு இந்த லெவலுக்கு எடுத்துட்டு பவுடர் வந்து நாங்கள் தண்ணியை விட்ட பிறகு தான் பவுடர் போட்டு பிளண்ட் பண்ணுவோம். பிளண்ட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு கேக் பிளண்ட் பண்ணுற பிளண்டர் இல்லாட்டி அந்த பிளண்டர் மிஷின் இருந்தாலும் ஓகே, இதாலையும் பிளண்ட் பண்ணி கொள்ளலாம்.
போடும், நான் அடிக்கிறேன்.
இப்போ நாங்கள் பவுடரை போட்டுட்டு தான் வந்து பிளண்ட் பண்ணணும். சரியா? அப்போ நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். நீ அங்கே ரெண்டே காட்டு. இங்கே மைக்க கிட்டே பிடிக்கணும்.
அது உங்களோட பேக் எங்கே வச்சு
கதை கேட்க அப்படி பிடிக்கும்.
குயிக் அடியும்.
அப்படி அடிக்கலை. இப்போ கைக்கு எண்ணெய் பூசணும். அப்போ க நாங்கள் செய்ய போகிறோம் கை இப்போ ரெண்டு பேரும் இப்படி பிடிச்சி தான் செய்ய போகிறோம். அப்போ இப்போ ரெண்டு பேரும் கைக்கும் ஆயில் பூசணும். எண்ணெய் பூசிட்டு தான் நாங்கள் உள்ளே வைக்கணும். மிக்ஸ் பண்ண கையோட உடனே அங்கே வைக்கணும். இப்போ நாங்கள் எண்ணெய் பூச போகிறோம்.
வடிவா மணிக்கட்டு வரைக்கும் வடிவா பூசணும் பூசணும். ஓகே, இப்போ பிடிச்சி பார்க்குறோம் என்ன மாதிரி வைக்க போகிறோம்னு சொல்லி. கிட்டே அப்புறம் அம்மா உள்ளே வைக்கும்போது மிக்ஸ் பண்ணிட்டு உள்ளே வைக்கணும். அதுக்கு முதல்ல எல்லாம் செஞ்சு பாருங்க எப்படி வைக்க போகிறோம் உள்ள போகிறோம்னு சொல்லி. ஏன்னா மிக்ஸ் பண்ண கொஞ்ச நேரத்தில் வந்து அது கட்டியாக தொடங்கிடும். அப்போ நாங்கள் மிக்ஸ் பண்ண கை முதல் நாங்கள் இதெல்லாம் ஒருக்கா வச்சு பார்க்கணும் என்ன மாதிரி செய்ய போகிறோம்னு சொல்லி. மற்றது இன்னொரு விஷயம், உள்ளே வைக்கும்போது பக்கெட்டுன்ட்டு இங்கே அடி வரைக்கும் ஒருக்கா முட்டிட்டு பிறகு ஒரு சொட்டு மேலே எடுக்கணும். ஒரு ஒரு இன்ச் மேலே தூக்கினீங்கன்னா சரி, மூ மூ மற்ற சைட்டில் ஒன்றும் மூட்டக்கூடாது, அப்படியே வச்சிருக்கணும்.
இந்த விரலை தூக்குவா,
ம் சரியா? இப்போ நாங்கள் வந்து மிக்ஸ் பண்ண போகிறோம்.
இது தூக்குவாமா, இது தூக்குவாமா, இதை தூக்குனா இப்படி வச்சு நிற்கலாம்.
அம்மா ஆ என்னதுக்கு? இல்லை அது நீங்கள் குனியணும். குனிஞ்சு நிற்க இல்லை குனிஞ்சு நிற்க உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும்.
இல்லை இல்லை குனிய இல்லை இல்லை குனிய தேவை. இந்த இந்த இடத்துக்கு விரலுக்கு குனிஞ்சோட
குனிஞ்சா நீங்கள் இப்படியே நிற்கணும். குனிஞ்சு பாருங்க, இங்கே வைங்க, இங்கே வரைக்கும் வைங்க, இன்னும் குனிங்க, இன்னும் குனிங்க, இன்னும் குனிங்க, இங்கே வரைக்கும். அப்போ கஷ்டம் இல்லை.
இல்லை அப்படி வைப்போம். அது
அம்மா வெப்பம்னு சொல்கிறா, அவள் தான் நிற்பா. நான் சொன்னேன் என்னத்துக்குண்டா இப்படி குனிஞ்சு நிற்கணும்னு. சில பேர் குனிஞ்சு நிற்க கஷ்டம்ன்றதுனால அப்படி வச்சு செய்கிறோம். நான் அம்மா தான் நிற்பா வாமன்றா. ஓகே, அப்போ நாங்கள் அப்படி வச்சு செய்வோம்.
ம்
சரியா? மிக்ஸ் பண்ண கையோன டக்குன்னு வைக்கணும், நிற்கணுமே, அப்புறம் நேரிக்குள்ள எங்கே விழும்பக்கூடாது.
ம் ம் ம்
ஓகே, இப்போ நாங்கள் தண்ணி ஊற்றின பிறகு தான் இந்த பவுடரை மேலே போடுறோம்.
சரி பேனம் ஸ்லோ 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 சைட்டில் அங்கே கடியுங்க, சைட்டில் அங்கே கடி.
ஓகே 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 வாங்கம்மா, டக்குன்னு வாங்க ஐயா. இப்போ டக்குன்னு வச்சிடணுமா? இப்படி இப்படி லைட்டாக தட்டியும் விடணும். ஏன்டா அப்போ தான் அந்த பபுள்ஸ் வந்து உள்ளுக்க பபுள்ஸ் வராமல் வரும், அந்த பபுள்ஸ் எரர் வராமல் வரும். லைட்டாக அப்படி தட்டி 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 விடுவோம்.